வராதில்ல கல்லு ஆண்களுக்கு அழுகையே வராதில்ல, கல்லு மனசு எப்படிதான் இப்படி இருக்காங்களோ அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே இந்த வீடியோ. ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கேட்டு பாருங்க. எப்படி நீங்க சொல்லலாம் ஆண்களுக்கு அழுகையே வராது அப்படின்னு? ஏன் அவங்களுக்கு உணர்ச்சிகள் இல்லையா, அவங்களுக்கு கண்ணீர் துளி இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இப்ப சொல்றேன். ஒரு ஆண் தன்னுடைய தாய் தந்தை இறக்கும் போது கண்டிப்பா அழுவான். ஒரு ஆண் தன்னுடைய பாடசாலையை விட்டு வரும்போது, ஆசிரியர்கள், நண்பர்கள் அந்த பாடசாலை சூழலை விட்டு வரும்போது, பிரியாவிடையின் போது கண்டிப்பா ஆண்கள் அழுது கொண்டிருப்பார்கள். ஆனா பெண்கள் அழுது கொண்டிருக்கிறது மட்டும்தான் எல்லா கண்களுக்கும் தெரியும். அந்த ஆண்கள் அழுது கொண்டிருப்பது யாருக்குமே தெரியாது. பாடசாலையில இருக்கக்கூடிய அந்த நான்கு சுவருக்கு கண்டிப்பா தெரியும். தனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, தன்னை அப்பான்னு சொல்ல போகுது அப்படிங்கும் போது அந்த நல்ல செய்தியை கேட்டு அந்த ஆண் கண்டிப்பா அழுவான். தன்னுடைய மனைவி, தன்னுடைய காதல் மனைவி தன்னை விட்டு போறா, தன்னை விட்டு பிரிந்து போறா அப்படிங்கும்போது அந்த ஆணுக்கு கண்டிப்பா அழுகை வரும், கண்டிப்பா அழுவான். தன்னுடைய பிள்ளைகள் தன்னை மதிக்காம, தான் சொல்றதை கேட்காம அவங்களுடைய ஆணவத்துல அவங்களுக்கு பிடித்தது செய்து கொண்டிருக்கும் போது அந்த ஆணுக்கு ரொம்ப வலிக்கும், கண்டிப்பா அழுவான். ஆனா யாருக்குமே தெரியாது. எங்களுடைய சொந்த பந்தங்கள், அன்பான மனைவி, பிள்ளைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு தன்னுடைய பொருளாதார சூழல், தன்னுடைய குடும்ப சூழல் எல்லாத்தையுமே பார்த்து தன்னுடைய தாய் நாட்டை விட்டு வேறொரு நாட்டுக்கு போய் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஆண்களும் அழுது கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு இரவும் அவங்களுக்கு கண்ணீர் வராமலே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் இப்ப கூட கண்ணீர் வரும்னு நினைக்கிறேன். தன்னோடு கூட இருக்கக்கூடியவர்கள், பாசமானவர்கள், அன்பானவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ கண்டிப்பா அவங்களுக்கும் அழுகை வரும். அந்த ஆண் கண்டிப்பா அழுது கொண்டுதான் இருப்பான். தன்னுடைய குழந்தைகளுக்கு என்னால எதுவுமே செய்ய முடியல, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல அப்படிங்கும்போது அந்த ஆண் கண்டிப்பா அழுவான். காதல் தோல்வின்னு வரும்போது கண்டிப்பா ஒவ்வொரு ஆண்களும் அழுது கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
இவ்வளவு சொல்றீங்களே, அவங்களுக்கு அழுகை வரும்னு எப்படி அப்படின்னு கேட்டா, அவர்களுடைய அந்த தலையணைக்கும் அவர்களை சுற்றியுள்ள அந்த சூழலுக்கும் அந்த நான்கு சுவருக்கும் மட்டும் தெரியும் ஆண்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள். யாருமே தன்னுடைய அந்த கண்ணீரை பார்த்திடக்கூடாது அப்படிங்கறக்காக பெருமூச்சு விடும் போது தெரியும் அதற்கு அதுதான் சாட்சி அப்படின்னு சொல்லி. அவர்களுடைய அந்த கண்கள், பேச முடியாத அந்த உதடுகள், நடுங்கக்கூடிய அந்த கைகள் எல்லாமே இந்த அழுகைக்கு சாட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அவன் பைத்தியக்காரன், அவன் அப்படிதான், அவனுக்கு அழுகையும் வராது ஒன்னும் வராது, சும்மா எவ்வளவு நாளைக்கு இப்படியே இருக்க போறானோ தெரியல, கொஞ்சம் சரி யோசிக்கிறானா, கல்லு மனசு இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் தான் இந்த வீடியோ. ஒரு விஷயத்துல ஆண்கள் எல்லாருமே தேர்ச்சி பெற்றவர்கள், யாரையுமே சொல்ல முடியாது, ஆண்களை மட்டும்தான் சொல்ல முடியும். அழுகை வந்தாலும் உள்ளுக்குள்ள அழுது கொண்டு வெளியில் சிரித்து கொண்டிருப்பதில் ஆண்களை விட தேர்ச்சி பெற்றவர்கள் யாருமே இல்லை. அத்தனை ஆண்களுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம். இனிமே யாருமே ஆண்களுக்கு அழுகை வராதுன்னு சொல்ல மாட்டீங்கல்ல? இந்த பதிவை எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க கண்டிப்பா.